வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் கார்த்திகை பின்னிரவு ஒன்று எட்டு வரை, பிறகு ரோஹிணி. திதி வளர்பிறை சஷ்டி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை, பிறகு சப்தமி. கரணம் சைதுலை மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை, அடுத்து கரசை. யோகம் வைத்திருதி இரவு பதினொன்று ஏழு வரை, அடுத்து விஷ்கம்பம். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் ஒன்பதரைலேருந்து பத்தரை, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் காலை எட்டு பதிமூன்று வரை கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். இதன் பிறகு துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம்.